Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசை எல்லாத்துக்கும் மேட்சான பைத்தம்பருப்பு Tiffen Sambar. இதுக்கு ஒரு கப் அளவு பைத்தம்பருப்பு, அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் திக்னஸ் தரும், அதுக்காக. இது கூடவே ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம நல்லா வேக வச்சிடலாம். ஸ்டார்டிங்கில் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நான் ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். அப்போ தான் வந்துட்டு ரெண்டு பருப்புமே நல்லா மிக்ஸ் ஆகி ரொம்ப குழையாமல் ஓரளவுக்கு மீடியமாக வேகும். இது கூடவே நாலஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு நமக்கு வந்துட்டு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வரக்கூடாது பைத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால அப்படிங்கிறதுக்காக. கூடவே ரெண்டு பெரிய துண்டு கட்டி பெருங்காயம், மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை ரெண்டு விசில் வச்சு இறக்கலாம். சூப்பராக வந்துட்டு பருப்பும் காயும் நமக்கு வெந்து வந்துடும். இப்போ வந்துட்டு சாம்பார் செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். வேக்கம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பருப்பெல்லாம் வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு நாலு பேர் சாப்பிட்றதுக்கான சாம்பாருக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளி வந்து வெந்து வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு இது கூட ஆட் பண்ணிடலாம். பருப்பு கூட ஆல்ரெடி வந்துட்டு பெருங்காயத்தூள், உப்பு, பூண்டு எல்லாம் போட்டிருக்கிறதுனால வாசனையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், நிறைய ஜாஸ்தி ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்குமே இது நம்ம தொட்டுக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளியை கரைச்சிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி காயெல்லாம் வெந்துட்டதுனால ஒரு கொதி வந்தாலே போதும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள் தூவி நீங்கள் சூடாக இறக்கி சுவையாக பரிமாற வேண்டியது தான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.